ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் நிலையில தமிழ் முஸ்லிம் கட்சிகளின் ஆதரவை பெற பெரும்பாலான தென்னிலங்கையின் பிரதான கட்சிகள் பெரும் பிரயத்தனம் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில முஸ்லிம் கட்சிகளின் நிலைப்பாடு என்ன, முஸ்லிம் சமூகங்களின் நிலைப்பாடு என்ன, அவர்களின் கேள்வி என்பது குறித்த காணொளிதான் இந்த காணொளி. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் முஸ்லிம்களின் அதிகபட்சமான செல்வாக்கை கொண்டதொரு அரசியல் கட்சி என்ற நாமத்தை கொண்டிருக்கிறது. இந்த நாமத்தை அந்த கட்சியினால் தொடர்ந்தும் பாதுகாத்துக் கொள்ள முடியுமா என்ற கேள்வி எழுகிறது. அதனை எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தல் தான் உறுதிப்படுத்த உள்ளது. ஏனெனில் ஜனாதிபதி தேர்தலில் எந்த வேட்பாளரை ஆதரிப்பது என்பதில் அந்த கட்சியின் தலைவர் ரவூப் ஹக்கீம் ஒரு நிலைப்பாட்டையும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கு எதிரானதொரு நிலைப்பாட்டையும் கொண்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தலில் ரவூப் ஹக்கீம் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கும் நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறார். கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களோ ரணில் விக்ரமசிங்கவை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக பாராளுமன்ற உறுப்பினரும் முஸ்லிம் காங்கிரசின் பிரதி தலைவருமான எச் எம் எம் ஹரீஸ் ரணில் விக்ரமசிங்கவை வெளிப்படையாகவே புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த கட்சியின் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்று சொல்லாது கட்சியின் முடிவுக்கு ஏற்ப செயற்படுவோம் என்று தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ரவூப் ஹக்கீம் ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்று இன்னும் தீர்மானிக்கவில்லை. ஜனாதிபதி தேர்தல் பற்றிய அறிவிப்பு வெளியானதன் பின்னர் தீர்மானிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். ஆகவே ஜனாதிபதி தேர்தல் விடயத்தில் முடிவினை எடுப்பதற்கும் முஸ்லிம் காங்கிரஸ் தடுமாறிக் கொண்டிருப்பதற்கு பிரதான காரணம் யாரை ஆதரிப்பது என்பதில் தலைவருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையே காணப்படும் இழுபறிதான். முஸ்லிம் காங்கிரசின் உயர்பீட உறுப்பினர்களை எடுத்துக்கொண்டால் ஜனாதிபதி தேர்தல் விவகாரத்தில் மதில் மேல் பூனையாக உள்ளனர். இவர்கள் மீனுக்கு தலையையும் பாம்புக்கு வாலையும் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ரவூப் ஹக்கீமிடம் ஒரு முகத்தையும் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் இன்னும் ஒரு முகத்தையும் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வாறாயினும் முஸ்லிம் காங்கிரஸை பொறுத்தவரை கட்சியின் முடிவு என்பது தலைவரின் முடிவில் தான் இருக்கின்றது. எனினும் ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்பதில் ரவூப் ஹக்கீம் ஒரு நிலைப்பாட்டையும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்னும் ஒரு நிலைப்பாட்டையும் கொண்டிருப்பது ஒரு நாடகமா என்று கூட சந்தேகிக்க வேண்டியுள்ளது. கடந்த காலங்களில் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் கொள்கை ரீதியாக முரண்பட்டு மாறுபட்ட முடிவுகளை எடுத்து செயற்பட்டார்கள். இறுதியில் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சூளுரைக்கப்பட்டு பின்னர் மன்னிப்பில் முடிந்த கதைகள் உள்ளன. தற்போது கூட முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து அபிவிருத்தி வேலைகளுக்கென பல கோடிகளை பெற்றுள்ளார்கள். இது குறித்து பாராளுமன்றத்தில் தயாசிரி கேள்வி எழுப்பிய போது அவர்கள் கட்சியின் தலைவருக்கு தெரியாமல் நிதியை பெற்றிருந்தால் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ரவூப் ஹக்கீம் தெரிவித்தார்.
முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் தற்போதைய நிலைப்பாடுதான் ஜனாதிபதி தேர்தலிலும் தொடருமாயின் அந்த கட்சி இரண்டாக பிளவுபடும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. காத்தான்குடியில் நடைபெற்ற முஸ்லிம் காங்கிரசின் பேராளர் மாநாட்டில் கட்சியோடும் தலைமையோடும் இனிமேல் பிணக்கில்லாது பயணிப்பது என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அதனை பேராளர் முன்னிலையில் சத்திய வாக்காக தந்திருக்கிறோம். அதை செயற்படுத்தினால்தான் இந்த கட்சியை வீரியத்துடன் வாழ வைக்க முடியும் என்று ரவூப் ஹக்கீம் ஆவேசமாக கருத்துக்களை வெளிப்படுத்தினார். அங்கு அமைதியாக இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஹரீஸ் கல்முனை சாகிரா கல்லூரியில் கடந்த வாரம் நடைபெற்ற வைபவத்தில் சாம்பல் மேட்டிலிருந்து வந்த பீனிக்ஸ் பறவை போன்று ரணில் விக்ரமசிங்க நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டுள்ளார். அவரை ஒரு வீரராக உலக பொருளாதார நிபுணர்கள் பார்க்கின்றார்கள். ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்களா அல்லது ஆறு வருடங்களா என்ற சர்ச்சையை கூட அடுத்த சந்ததிக்கு விட்டு வைக்க கூடாது என்பதற்காக அமைச்சரவை பத்திரத்தை முன்வைத்து நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளார் என்று குறிப்பிட்டுள்ளார். பின்னர் ரவூப் ஹக்கீம் பாராளுமன்றில் உரையாற்றிய போது ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். ஜனாதிபதி தேர்தல் குறித்து நீதிமன்றம் மூன்று தடவைகள் தீர்ப்பளித்து விட்டது. அதன் பின்னரும் திருத்தங்கள் தேவையில்லை என்று கூறினார். இது ஹரீஸுக்கும் ஹக்கீம் வழங்கிய மறைமுக பதிலடியாகவே கொள்ளலாம். ஆனால் ஹரீஸும் அமைதியாக இருக்கவில்லை. கட்சியின் ஸ்தாபக தலைவர் அஷ்ரப் முஸ்லிம் காங்கிரஸை ஆரம்பித்தது அது அவருடைய குடும்பத்தின் சொத்தாக இருக்க வேண்டும், மலேசியாவில் தோட்டங்களை வாங்க வேண்டும், இந்தியாவில் கப்பல்களை வாங்க வேண்டும் என்பதற்காக அல்ல, ஒரு லட்சியத்தின் அடிப்படையில் தான் அஷ்ரப் உருவாக்கினார். அவ்வாறு உருவாக்கப்பட்ட இந்த இயக்கத்தை எப்படி முன்கொண்டு செல்வது என்பதுதான் இப்போதுள்ள வினாவாக இருக்கின்றது என்று நாவிதன் வெளியில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் போது கூறியுள்ளார். இவ்வாறு முஸ்லிம் காங்கிரசிற்குள் கருத்து மோதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றமை அந்த கட்சியின் ஆதரவு தளத்தில் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும். மேலும் அம்பாறை மாவட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ஹரீஸ் தம்மை சூழ பெரியதொரு ஆதரவு வட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். இது கிழக்கிலிருந்து தலைமை என்ற கோஷத்துக்கான அத்திபாரமாக கூட அமையலாம். இதேவேளை அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிசாத் பதியுதீனுக்கும் ஜனாதிபதி நிதியொதுக்கீட்டை செய்துள்ளார். ரிசாத் பதியுதீன் ஐக்கிய மக்கள் சக்தியோடு இணைந்திருந்தாலும் அவரது மாவட்டத்திற்கு சஜித் பிரேமதாசவை அழைத்து சென்று பிரபஞ்ச திட்டத்தின் கீழ் பாடசாலைகளுக்கு கற்றல் உபகரணங்களை பெற்றுக் கொடுத்திருந்தாலும் ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்று இன்னும் முடிவு எடுக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். முஸ்லிம் காங்கிரஸ் ஐக்கிய மக்கள் சக்தியோடு எதிர்க்கட்சியில் இருக்கிறது. அதே போன்று அகில இலங்கை மக்கள் காங்கிரசும் இருக்கிறது. ஆனால் இரு தரப்பினருமே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடும் உறவுகளை கொண்டுள்ளனர், அபிவிருத்திக்கான நிதிகளை பெறுகின்றனர். ஈட்டில் ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்று இன்னும் முடிவு எடுக்கவில்லை என்றும் கூறுகின்றனர். இந்த இரு கட்சிகளினதும் கொள்கை போக்கை பார்க்கின்ற போது முஸ்லிம் மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு கூட்டு நாடகம் அரங்கேற்றப்படுகிறது என்பதே வெளிப்படையாகின்றது.
இவர்களின் ஏமாற்று நாடகமானது முஸ்லிம் கட்சிகளினுடைய கொள்கை கிடையாது. எந்த வேளையில் எந்த பக்கம் பல்டி அடிப்பார்கள் என்று சொல்ல முடியாது என்ற விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. இது அரசியல் கட்சிகளுக்கு மட்டுமல்ல, அவர்களை ஆதரிக்கும் சாதாரண மக்களுக்கும் கூட இழுக்கை ஏற்படுத்தும் விடயமாகும். ஆகவே மக்கள் சந்திப்புகள், பொது நிகழ்வுகள் என்று முஸ்லிம் காங்கிரசும் மக்கள் காங்கிரசும் பிரசன்னமாகின்ற போது பொதுமக்கள் கேள்விகளை தொடுக்க வேண்டும். அவர்களின் உண்மையான நிலைப்பாட்டை பகிரங்கப்படுத்துமாறு வலியுறுத்த வேண்டும். இந்த விதமான விழிப்புணர்வு முஸ்லிம் மக்களுக்குள் ஏற்பட்டால் அந்த சமூகம் எதிர்காலத்தில் பிழைத்துக் கொள்ளலாம். இத்துடன் இந்த காணொளி நிறைவடைகின்றது. இந்த காணொளி தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட்ஸ்ல நீங்கள் பதிவிடலாம். மீண்டும் அடுத்த காணொளியோடு சந்திக்கலாம். மறக்காம Akilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.